ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஈத்தருக்கான IUPAC nomenclature, அதாவது IUPAC முறையில் ஈத்தருக்கு பெயரிடுதல் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் IUPAC nomenclature of alcohol பார்த்துருந்தோம். ஓகேவா? அதை பார்க்காதவங்க அந்த டைம் பார்த்துட்டு வாங்க. இப்போ இதில் வந்துட்டு ஈத்தருக்கான ஃபங்க்ஷனல் குரூப் யார்? ஓ. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஓ வந்துட்டு எந்த சைடு லெஃப்ட்டு ரைட்டு பார்க்கணும். ரெண்டு பக்கமே இப்போ இங்கே ஈக்குவலாக இருக்குது. C H three C H three methyl methyl group தான் இருக்குது. சப்போஸ் இந்த இடத்துல சிஹெச் த்ரீ சிஹெச் டூன்னு வந்துச்சுன்னா எந்த சைடு லோவஸ்ட் கார்பன் இருக்கோ அதோட இந்த ஆக்சிஜன் போய் ஜாயிண்ட் ஆயிரும். அது போக ரிமைனிங் இருக்கிறத தனியாக சொல்லணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ஆக்சின் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இங்கே பாருங்கள், மெத்தில் இருக்குது. இது ஆக்சியோட சேர்க்கும்போது எப்படி வந்துடும்? மீத்தாக்சி அப்படின்னு வந்துடும். மீத்தாக்சி. ஓகேவா? நான் இப்போ இந்த சைடில் சேர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது போக யார் இருக்காங்க? மீத்தேன் இருக்குது. ஸோ மீத்தாக்சி மீத்தேன், இதான் அதோட IUPAC name. என்ன பேர்? Methoxy methane. First ஆக்சிங்கிற பேர் தான் வரணும். ஓகேவா? இப்போ இந்த இதில் பார்ப்போமே, செகண்ட் எக்ஸாம்பிளில் பாருங்கள். இப்போ லெஃப்ட்டு ரைட்டு பார்க்குது. எந்த பக்கம் லோவஸ்ட் கார்பன் இருக்குது? சிஹெச் த்ரீ இந்த சைடில் தான். அப்போ இதோட தான் ஆக்சிஜன் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன வரணும்? ஃபஸ்ட்டு மீத்தாக்சின்னு வரணும். அதுக்கப்புறம் இதுக்கு கவுண்டிங் கொடுப்போமே. இப்போ ஒன் டூன்னு கொடுத்தோன்னா இதில் ரெண்டு பேர் மட்டும் தான் கார்பன் செயின் இருப்பாங்க. இப்படி வளைச்சி எடுத்தோன்னா மூணு பேர் வருவாங்க. ஸோ ஒன் டூ த்ரீ, மூணு கார்பன். லாங்கஸ்ட் செயின் வரதான் ப்ரிஃபரபிள்னு சொன்னோன்னா, அதாவது நீண்ட கார்பன் சங்கிலி வர மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னோமா கவுண்டிங்கு. அப்போ எத்தனாவது கார்பனில் இது ஜாயிண்ட் ஆயிருக்குங்கிறத மென்ஷன் பண்ணணும். அப்போ செகண்ட் கார்பனில் யார் இருக்காங்க? மீத்தாக்சி இருக்குது. ஸோ டூ மீத்தாக்சி, மூணு கார்பன் இருக்குது. So methyl methyl ethane propane, single bond இருக்குது. ஸோ மீத்தாக்சி ப்ரொப்பேன். செகண்ட் கார்பனில் எது இருக்குது? ஸோ டூ மீத்தாக்சி, மூணு கார்பன் அடுத்து இருக்குது. ஸோ அதனால் அதில் ஜாயிண்ட் ஆகிருக்கிறது. ஸோ ப்ரொப்பேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்ப்போம். அப்போ இந்த இதில் பாருங்கள், இதுலேயும் லெஃப்ட்டு ரைட்டு பார்க்குது. எந்த பக்கம் லோவஸ்ட் கார்பன் இருக்குது? லெஃப்ட் சைடில் தான். அப்போ ஓ யாரோட போய் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க? இந்த சைடில். அப்போ இதுக்கு நம்பர் கொடுப்போமா? இப்போ இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்தாலும் ஒன் டூ த்ரீ தான், இப்படி எடுத்தாலும் மூணு கார்பன் தான். ஸோ அப்போ நம்ம எதனாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போது இதில் ஃபஸ்ட்டு யாரை சொல்லணும்? மீத்தாக்சிங்கிற பேரை ஃபஸ்ட்டு சொல்லணும். எதோட ஜாயிண்ட் ஆயிருக்கு? செகண்ட் இதில். So two methoxy and then second இதில் இன்னொரு யார் இருக்காங்க? சைடு செயினில் மெத்தில் குரூப் இங்கே இருக்கா? So two methoxy two methyl. அது போக தானே இந்த கார்பன் கவுண்டிங் எடுத்திருக்கோம். மூணு கார்பன் இருக்குது. அப்போ என்ன பேர் வரணும்? சிங்கிள் பாண்டில் இருக்குது. அப்போ ப்ரொப்பேன். ஓகேவா? ஸோ டூ மீத்தாக்சி Two methyl propane. Next இது பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ், இந்த சைடில் சி ஹெச் த்ரீ. இதில் யார் சின்னது? சி ஹெச் த்ரீ தான். ஏன்னா ஒரே ஒரு கார்பன் கவுண்டிங் தான் இருக்குது. இந்த சைடில் ஆறு கார்பன் இருக்குது. அப்போ சின்னதோட தானே போய் ஜாயிண்ட் ஆகும்னு சொன்னேன். அப்போது இதை என்ன சொல்லணும்? மெத்திலோட ஜாயிண்ட் ஆகிருக்கிறத மீத்தாக்சி சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ்னா யார்? பென்சீன் தானே. ஸோ அப்போ methoxy benzene, methoxy benzene. So இதோட நேம் என்னது? Methoxy benzene. Next இதில் பார்க்குறோம், லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே என்னது தான்? C six H five benzene phenyl group தான் இருக்குது. ஸோ அப்போ இதை எதோடனாலும் ஜாயின் பண்ணி எழுதலாம், அப்படி தானே? அப்போ இது என்ன வந்துடும்? பென்சீனோட ஓ இருக்கிறதுனால phenoxy, phenoxy benzene, phenoxy benzene. Next இதில் கவனிப்போம். அடுத்ததில் பார்த்தோன்னா லெஃப்ட் சைடில் C six H five, right சைடில் ஆறு கார்பன் ப்ளஸ் இங்கிட்டு ஒரு கார்பன், ஏழு கார்பன் இருக்குது. ஸோ இதில் யார் lowest? C six H five தான் கம்மி, அப்படி தானே? இது ஹெக்ஸு ஹெப்ட்டு, இது ஆறு கார்பன் தான் இருக்குது. ஸோ அதனால் இதுதான் லோவஸ்ட்டு, அதனால் இதை தான் ப்ரிஃபர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ இது என்ன வந்துடும்? எத்தனாவது கார்பனில் இருக்குது? ஸோ இங்கேருந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே யார் வரைக்கும் போயிருப்பாங்க? செவன் வரைக்கும் போயிருப்பாங்க. Length C H two C H two C H ரெண்டு. ஸோ ஃபஸ்ட்டு இதில் கனெக்ட் ஆகிருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு யாரை தான் எழுதணும்? ஆக்சிங்கிற பேர் தான். ஸோ அப்போ என்ன வந்துடும்? ஒன் ஃபீனாக்சி, ஏழு கார்பன் தான் என்ன பேர் வைக்கணும்னு சொன்னோம்? ஹெப்டேன் அப்படி தானே சொன்னோம். சிங்கிள் பாண்டில் தான் இருக்குது. So heptane, one phenoxy heptane. Next இது அடுத்ததில் பார்த்தோன்னா இந்த இதில் பாருங்கள், இது லெஃப்ட் சைடில் சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் ஆறு கார்பன் இருக்குது. இப்போ இந்த ரைட் சைடில் எத்தனை கார்பன் கவுண்டிங் வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா லோவஸ்ட் இதோட தான் யார் போய் ஜாயிண்ட் ஆகணும்? ஓ குரூப்பு ஜாயிண்ட் ஆகணும், ஈத்தர் குரூப். ஸோ எங்கிட்ட இருந்த நம்பர் கொடுக்கணும்? ஃபங்க்ஷனல் குரூப் கார்பன் சைட்லேருந்து தான். ஸோ அப்போது ஒன் ஏன்னு சொல்லியிருந்தோம், ஃபங்க்ஷனல் குரூப் சைடுக்கு தான் என்ன வரணும்? அந்த நம்ம நம்பர் மென்ஷன் பண்ணும்போது லோவஸ்ட் நம்பர் வரணும். சப்போஸ் நம்ம ரைட்லேருந்து கொடுத்தோம்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வந்துடும். லெஃப்ட்லேருந்து கொடுக்கும்போது ஃபஸ்ட் நம்பர் வருதா? ஸோ கார்பனோட கவுண்டிங் அந்த இது போடும்போது அதில் என்ன இருக்கணும்? லோவஸ்ட் நம்பர் தான் ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இங்கிட்டு ஃபோரு, அப்போ என்ன வரும்? மெத்து ஈத்து ப்ரொப்பு பியூட்டு, நாலு கார்பன் தான் இருக்குது. ஆனால் ரைட் சைடு லெஃப்ட் சைடில் எத்தனை பேர் இருக்காங்க? ஆறு. ஓகேவா? அப்போ யார் சின்னவங்க? ரைட் சைடில் இருக்கவங்க தான் சின்ன குரூப். அப்போ இந்த ஓ யாரோட தான் வந்து ஜாயிண்ட் ஆகும்? ரைட் சைடில் இருக்கவங்களோட வந்து ஜாயிண்ட் ஆகும். ஓகேவா? இதில் ஆனால் சப்ஸ்டியூயன்ட் இருக்குது. யார்? ஒரு மெத்தில் குரூப் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதை சொல்லிடலாம். Three methyl நாலு கார்பன். ஸோ அப்போ என்ன வரும்? பியூட்டுன்னு வரணும். ஆக்சியை சேர்க்கணுமா? So butoxy, butoxy benzene. C six H ஃபைவ்னா benzene தானே? ஓகேவா? ஸோ அப்போ இது பேர் என்னது? Three methyl butoxy benzene. Next இப்போ பார்த்தோம்னா இதில் ரெண்டு ஓ குரூப் இருக்குது. எத்தனை இருக்குது? இந்த சைடு லெஃப்ட்லேயும் ஒரு ஓ இருக்குது, ரைட் சைட்லேயும் வரும். சரி, ஓகே. இப்போ இந்த ஓ வந்துட்டு எந்த சைடு போகணும்னு நம்ம டிசைட் பண்ணலாம். லெஃப்ட் சைடில் சிஹெச் த்ரீ மட்டும், ரைட் சைடில் சிஹெச் டூ சிஹெச் டூ ரெண்டு கார்பன் இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக எந்த சைடில் தான் வரும் ஓ? லெஃப்ட் சைடில் இருக்கவங்களோட வந்து ஜாயின் ஆகும். ரைட் சைட்லேயும் பாருங்கள், இங்கேயும் யாரோட தான் வரணும்? ரைட் சைடில் இந்த சிஹெச் த்ரீயோட தான். அப்போ இங்கே கவுண்டிங் கொடுத்துருவோமா? எங்கே இந்த நம்பர் கொடுக்கலாம்? One two. நீங்கள் இங்கிட்டிருந்து கொடுத்தாலுமே என்ன தான் வரப்போகுது? இதுக்கும் ஒன் டூ ரெண்டு, இதுக்கும் ரெண்டு மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அப்போ ஒன் கமா டூ, ஃபஸ்ட் இதுலேயும் மீத்தாக்சி இருக்குது, செகண்ட் இதுலேயும் யார் ஜாயிண்ட் ஆயிருக்காங்க? மீத்தாக்சி ஜாயிண்ட் ஆயிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் இருக்கிறனால அந்த அந்த நம்பரை கரெக்டாக மென்ஷன் பண்ணோம். ஒன் கமா டூ ரெண்டு பேர் இருந்தால் எப்படி சொல்லணும்னு சொன்னோம்? ஒன்றுனா மோனோ, ரெண்டு பேர் இருந்தால் டையா. ஸோ டை மீத்தாக்சி, அது போக ரிமைனிங் யார் இருக்காங்க? ரெண்டே ரெண்டு கார்பன் மட்டும். So di methoxy ethane, Singh single பாண்டில் இருக்கிறனால ஏன்னு முடிக்கிறோம். ஓகேவா? ஈத்து தானே. ஸோ அப்போ one comma two di methoxy ethane. அதாவது இந்த லெசன் லெவன்த் லெசனில் வந்துட்டு ஆல்கஹாலுக்கான IUPAC முறையில் பெயரிடுதலும் இருக்குது, ஈத்தருக்கான IUPAC முறையில் பெயரிடுதலும் இருக்குது. ஓகேவா? இதுலேருந்து ஏதாவது ஒரு கம்பல்சரி கொஷின்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் பேர் கொடுத்துட்டு ஸ்ட்ரக்சர் கேட்கலாம், இல்லாட்டி என்னது ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு அதோட IUPAC name கேட்கலாம். ஸோ ரெண்டு வீடியோவுமே பார்த்துக்கோங்க. Thank you students.